ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் தாத்தா வந்து கொஞ்சம் வந் கொஞ்சம் ஸ்பைசஸ் டைப்ஸ் வச்சுருக்காரு. அதை பற்றி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற செடி வந்து thippili. கடையில எல்லாம் காஞ்சி போன thippili தான் விற்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற திப்பிலியை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. அடுத்தது பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக க்ரீன் ஆகும். அடுத்த ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி டார்க் க்ரீன் ஆயிரும். இங்கிலீஷில் இதோட பேர் வந்து லாங் pepper. இதை வந்து காய வச்சு கடையில் வந்து இதை கருப்பாக்கி நம்மளுக்கு தராங்க. thippili செடியிலேருந்து ஒரு சாறு கிடைக்கும். அந்த டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நைட்டு தூக்கம் வராதவங்கெல்லாம் இந்த இந்த திப்பிலியை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். கொலஸ்ட்ரால் இருக்கவங்க இது சாப்பிட்டாங்கன்னா கொலஸ்ட்ராலை குறைக்கும். அப்புறமேலு வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். சளி இருமல் இருக்கவங்க இது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சளி இருமலை குறைக்கிறதுக்கு இது நல்லா உதவும். வாங்க உங்களுக்கு அடுத்த ஸ்பைசஸை காமிக்கிறேன். அடுத்தது மிளகு செடி. இந்த மிளகோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ வந்து எவ்வளோ பெரிய விஷமாக இருந்தாலும் மிளகு வந்து அந்த விஷத்தை முறிச்சிரும். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அப்புறமேலு இருமல் சளிக்கும் இது ரொம்ப நல்லது. இந்த மிளகு பச்சையாக இருக்கும் போதே பாட்டி வந்து இதை போட்டு மிளகு ரசம் வைப்பாங்க. வாங்க உங்களுக்கு அடுத்ததை காமிக்கிறேன். இதுதான் வெஸ்ட் இண்டியன் பேஸ்ட்ரி. இதுதான் நம்ம வந்து பிரியாணிக்கு போடுற பிரிஞ்சி இலையோட டைப்பு. இன்றைக்கி நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்பைசஸ் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களையும் என்னோட வீடியோ திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.